Hi hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு மார்க்கெட்டில் NBCC share பார்த்தீங்கன்னா ஒரு 14% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போதைக்கு வாங்கலாமா வேண்டாமா? அடுத்ததான் ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாய்ப்புள்ள ரெண்டு ஸ்டாக்கை வந்து பார்க்கலாம். அந்த ரெண்டு ஸ்டாக்கையும் இப்போ இருக்க ப்ரைஸ்லேருந்து நம்ம கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 20% வரைக்கும் கெயின் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டு ஸ்டாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 ஒரு 25,000 தாண்டிடுச்சு. அதாவது க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 25,052.35 க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 81,785.56 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. இன்னைக்கு மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக எஃப்என்டோவில் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா NBCC, Tata Elxsi, HDFC bank, L&T Mindtree. நம்ம மார்க்கெட்டில் ஒரு புது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அது என்னென்னா, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் எஃப்ஐ வந்து 22 ஆகஸ்ட்லேருந்து 27 ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு 4 நாளாக தொடர்ச்சியாக வந்து எஃப்ஐ வந்து வாங்கிட்டே இருக்காங்க. இதனால வந்து நம்ம இன்வெஸ்டருக்கு எதாவது நன்மை கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இருக்க நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 25,052.35ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆனால் ஒரு 2000 புள்ளிகள் ஏறி 27,000 வரைக்கும் போச்சுன்னா நம்ம இன்வெஸ்டருக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். எஃப்ஐ வந்து வாங்குறதுனால நம்ம மார்க்கெட் வந்து இன்னும் ஏறலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு NBCC STOCK பார்த்தீங்கன்னா ஒரு 14% வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? NBCC STOCK பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31ஆம் தேதி போர்ட் மீட்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மீட்டிங்கில் அவங்க வந்து போனஸ் ஷேர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு செய்தி வந்ததுனால இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா 187.10ல் ஓப்பன் ஆச்சு. ஆனால் ஹை போனது பார்த்தீங்கன்னா 209.75 வரைக்கும் ஹை போயிருக்கு. அதாவது ஒரு 14% வந்து ஒரு நல்ல அதிரடியான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க NBCC share. Close ஆன போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு 195ல் க்ளோஸ் ஆகிருக்கு. அதாவது 9.77%ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கு கடந்த ஒரு வருஷத்தில் 283% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 51.45ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 283.48% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் 48% வரைக்கும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. ஒரு மாதத்தில் 3.94% தான் கெயின் ஆகிருக்கு. கடந்த 5 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 6% வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு ஒரு 14% வரைக்கும் ஏறி க்ளோஸ் ஆகும் போது பார்த்தீங்கன்னா 9.77%-ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோசிங் டேட்டா பார்த்தீங்கன்னா 177.64ல் க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இரண்டாவது முறையாக வந்து அவங்களுடைய பங்குகளை வந்து போனஸ் வந்து வெளியிட போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்ததுலேருந்து இந்த ஸ்டாக்கு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கு 2017ல் 1:2 என்ற விகிதத்தில் போனஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை அடுத்து இப்போ தான் வந்து அறிவிக்க போகிறாங்க. இவங்களுடைய சமீபத்தில் ஆர்டர் வந்து நிறைய ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய துணை நிறுவனமான HSC இந்தியாவிடம் வந்து ஒரு ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. அதாவது 528 கோடிக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா நிறுவனத்திலிருந்து ஒரு புதிய கட்டுமான ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. அந்த ஆர்டரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 719 கோடிக்கு வந்து ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. இதெல்லாம் இந்த ஷேருக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா NBCC limited is a government of India Navratna enterprises limited. இவங்களோட மெயின் தொழிலை பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இது ஒரு PSU செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் 35,226 கோடி. இவங்களுடைய ஹை பார்த்தீங்கன்னா 210 வரைக்கும் ஹை போயிருக்கு. லோ பார்த்தீங்கன்னா 51. இவங்களோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா 0.28% வந்து டிவிடெண்ட் ஈல்டு வந்து தராங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 ரூபா. NBCC ஸ்டாக்கோட PE valuation பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவு ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட price to sales, book value எல்லாமே வந்து ஓவர் வேல்யூவேஷன் வந்து ஆயிடுச்சு. டெப்டி ஈக்விட்டி ஆனால் கடனே இல்லாத கம்பெனி தான். ஆனால் பார்த்தீங்களா இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூவேஷனில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போதைக்கு வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. சேல்ஸு, நெட் ப்ராஃபிட்டு எல்லாமே வந்து ஜூன் 2024ல் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட கம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னா TTMல 20% வரைக்கும் சேல்ஸ் க்ரோத் வந்து நல்ல நல்ல ஒரு க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க. கம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்தும் 44% வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் கடந்த ஒரு வருஷத்தில் 283% வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் 26% வரைக்கும் ஏறி இருக்கு. இவங்களோட ரிசர்வ்லாம் நல்லாவே இருக்குது. ஈக்விட்டி கேபிட்டல், இவங்களோட பேலன்ஸ் ஷீட் டேட்டாலாம் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஓவர் வேல்யூவேஷனில் போயிட்டுருக்கு. அதனால இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து நல்லாயிருக்கு. 61% வந்து வச்சுருக்காங்க. இது வந்து இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம். எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 4.43% தான் வச்சுருக்காங்க. டிஐ பார்த்தீங்கன்னா 9.47%. பப்ளிக் கிட்ட வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஷேர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது 24.35% வந்து பப்ளிக் வந்து வச்சுருக்காங்க. மொத்த நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 12,84,151 ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட புக் வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் 5 மடங்கு மேலே ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போதைக்கு வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நமக்கு வந்து இந்த போனஸ் கொடுத்தோன்னே இந்த ஸ்டாக்கு வந்து திரும்ப வந்து ஒரு கரெக்ஷனுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ச் லிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட இந்த ஸ்டாக்கு வந்து என் கையில் இல்லை. நான் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு கரெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம வந்து பிக் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்முக்கு 2 ஸ்டாக்கு வந்து அக்குமுலேட் பண்ணேன். அது என்ன ஸ்டாக்குனா ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா BEML. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு 16% வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம அக்குமுலேட் பண்ணோம்னா ஒரு 20% வரைக்கும் ஏற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கே போட்டு நாளைக்கே ஏறுமான்னு கேட்டிங்கன்னா உடனே வந்து நம்ம மார்க்கெட்டில் எந்த ஒரு ஏற்றத்தையும் வந்து காட்டாது. அதனால நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நல்ல ஸ்டாக்குலாம் நமக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது ஓடி போய் வாங்கிடணும். அப்படி வாங்கினாதான் நமக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கிடைக்கும். நம்ம சப்போஸ் யோசிச்சுட்டே இருந்தோம்னா இந்த ஸ்டாக்கு வந்து மேலே ஏறிடும். அதனால நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து உடனே வந்து அந்த ஸ்டாக்கை வந்து அக்குமுலேட் பண்ணுறது நல்லது. அப்படி பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த ஸ்டாக்கில் வந்து நமக்கு அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. BEML limited பார்த்தீங்கன்னா பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட், அதாவது ரயில்வே, போக்குவரத்து மற்றும் சுரங்கம் போன்ற பல்வேறு கனரக உபகரணங்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் வந்து நல்ல ஸ்டாக்கு. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா SAIL, Steel Authority of India Limited. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு பிஎஸ்சி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்ல ஃபண்டமெண்டலும் வைஸ் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசத்துல 10% மேலே கீழே இறங்கியிருக்கு. இதெல்லாம் ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நேரத்தில் நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து இந்த இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸில் இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ணோம்னா ஒரு 15% வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஸ்டாக்கில். இந்த ஸ்டாக்கோட 52 வீக் ஹை பார்த்தீங்கன்னா 175.35, 52 வீக் லோ 81.80 வரைக்கும் லோ போயிருக்கு. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் எதாவது ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரையோ இல்லை ஓனாவோ அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.